நண்பர்களுக்கு வணக்கம். அந்த brownie இந்த brownieன்னு எந்தெந்த brownieயோ சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் pumpkin brownie சாப்பிட்ருக்கீங்களா? இந்த வீடியோவில் நான் pumpkin brownie தான் செய்ய போகிறோம். இந்த brownie recipeக்காக கொஞ்சமாக இந்த அளவுக்கு பீஸ் மட்டும் கடையிலேருந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இப்போ pumpkin brownie செய்கிறப்போ மற்ற brownieலேருந்து அது எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இந்த பூசணிக்காய் யூஸ் பண்ணுறப்போ அந்த brownieயோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா சில்கி ஸ்மூத்தாக இருக்கும், ப்ளஸ் ஃபட்ஜியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பட் இதோட டேஸ்ட் வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்காது. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த recipe ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். முதல்ல இந்த ஸ்கின்னு, இந்த உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடலாம். கட் பண்ணி அடுத்ததாக இதை சின்ன துண்டுகளாக வெட்டிக்கோங்க. இந்த பீசஸ்லாம் ஹார்டாக இருக்கும், அதனால சாஃப்ட் பண்ணுறதுக்கு பாயில் பண்ணிடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க அது சாஃப்ட் ஆகிறதுக்கு. குத்தி பார்த்துட்டு சாஃப்ட் ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதை ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. அந்த அரைக்கிறதுக்கு முன்னால் இது கூல் பண்ணிக்கணும். pumpkin கோல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை பேஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பேஸ்ட் அரைச்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு பவுலில் 100 கிராம் பட்டர் எடுத்துக்கோங்க. இது கூடவே 110 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் சேர்த்துறேன். இது காம்பவுண்ட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ரெண்டையும் ஒன்றா வச்சு மெல்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இதில் 100 கிராம் கேக் ஃப்ளார் இல்லை ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. 10 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துறேன். இதில் நம்ம pumpkin பியூரி சேர்க்குறோம் இல்லையா, அதில் வந்து எக்ஸஸாக மாய்ஸ்சர் இருக்கும். அந்த மாய்ஸ்சர் அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். நீங்கள் ஐசிங் சுகர் கூட இந்த recipeயில் சேர்க்கலாம். ஐசிங் சுகர் சேர்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் தனியாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 gram dark cocoa powder. Pumpkin சேர்க்குறப்போ அது கூட எப்பயுமே சின்னமன் ஃப்ளேவர் நல்லா போகும். ஸோ இதில் கொஞ்சமாக சின்னமன் பவுடர். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணுறப்பே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒன்றா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை சீவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட பெட்டர் தான். இந்த ரெண்டும் ஒன்றா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அடுத்த ஸ்டெப், இது வந்து வித் எக் recipe தான். 3 ஹோல் எக் எடுத்துக்கிறேன். அது கூட 150 கிராம் அளவுக்கு ஃபைன் ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். கேஸ்டர் சுகர் சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. 10 மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். முட்டை கூட இந்த ப்ரௌன் சுகர் வந்து நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப விப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப விப் பண்ணி ஏர் இன்கார்பரேட் பண்ணக்கூடாது brownieக்கு. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி முட்டையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ இது கூட நாம் மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற சாக்லேட் பட்டர் மிக்ஸை இதில் ஊற்றிடலாம். அடுத்ததாக இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த pumpkin பியூரி, அது சேர்த்துடலாம். இதோட வெயிட் வந்து 100 கிராம். அந்த pumpkin பியூரியையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கடைசியாக இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருவோம். அதை கூட லம்ப்ஸ் இல்லாத மாதிரி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த brownie பேட்டர் கூட நான் எதுவும் நட்ஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல, டாப்பிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மேலே மட்டும் கொஞ்சம் சாப் பண்ண ஆல்மண்ட்ஸை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்க போகிறேன். 170 டிகிரியில் இது பேக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், brownie பேக் பண்ணியாச்சு. இப்போ கூலும் ஆயிடுச்சு, டிமோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது பேக் பண்ணுறப்போ 25லேருந்து 30 நிமிஷம் போதுமானது. ஓவர் பேக் பண்ணீங்க அப்படின்னா கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த brownie வந்து லைட்டாக கொஞ்சம் ஸ்பஞ்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வேண்டாம், உங்களுக்கு வந்து நல்ல கூயியாக வேணும் அப்படின்னா முட்டை வந்து ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. 2 முட்டை சேர்த்திங்கன்னா போதும். உங்களுக்கு எந்த நட்ஸ் ப்ரிஃபரன்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உள்ள டெக்ஸ்சர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் சொன்ன மாதிரியே நல்லா வெல்வெட்டியாக இருக்கும், ஃபட்ஜியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த recipe யில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.